ஆரம்பத்தில் இருந்த படகு வந்து எங்களால் வந்து நாங்கள் வந்து சொல்லப்போனால் வந்து இது மரப்போட்டு தான் வச்சுருந்தோம். மரப்போட்டு வந்து அவ்வளவு கடல் காற்றும் கடலில் செட் ஆகுமா வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டியாக தான் இருக்கும். ஒரு கடல் அலையோ ஒரு சீற்றமோ எது வந்தாலும் அது வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது தாக்கு பிடிக்க முடியாத அளவு இருக்கும். ஆனால் இந்த போட்டில் அப்படி கிடையாது. எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டீல் போட்டில் பண்ணியிருக்கிறதுனால காற்றுக்கு எந்த காற்றாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சேஃப்டியாக தங்குறதுக்கு இடம், எந்த வித அதாவது ரோலிங்கே ஆகாது போட்டு. இந்த அமைப்புக்கு வந்து தூக்கி தூக்கி எரியும். மர போட்டாவோ மற்ற போட்டோ பழைய போட்டாவோ இருந்தாவோ வீசும். மார்சா கடலும் காற்றுங்க தூக்கி தூக்கி வீசும். ஆனால் இந்த போட்டில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நல்லா இருக்குது. ஓட கொள்ள ரன்னிங் எல்லாமே நல்லா இருக்குது. இன்ஜினும் நல்ல இன்ஜின் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நாங்கள் வந்து அதிகபட்சமாக ஓடினோம்னா ஒரு 8.5 நாட்டிகள் வர தள்ளி வச்சு ஓடுவோம். மற்ற அந்த போட்டுகளில் நாங்கள் அவ்வளோ நாள் ஓட முடியாது. காற்று கடல்னால் நாங்கள் பயந்து தான் தொழில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து நாங்கள் வந்து எந்த பயமும் இல்லாத அளவுக்கு நாங்கள் தொழில் பார்க்குறோம். இந்த அமைப்பு நீலப்புரட்சியில் இந்த கொடுத்த போட்டில் இருந்து எங்களுக்கு நாங்கள் எந்த பயமும் இல்லாத அளவுக்கு பார்க்குறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து கொஞ்சம் அச்சமாக தான் தொழில் பார்த்தோம். முன்னாடி அந்த எல்லைக்கோடு, ஸ்ரீலங்கை பிரச்சனை, அதாவது எங்கள் ஊர்லேருந்து போனோம்னா ஒரு 10 நாட்டிகளில் எங்களுக்கு எல்லைக்கோடு வந்துடும். 10 நாட்டிகளில் உள்ள எங்கள் சரௌண்டிங்கில் சொல்லப்போனால் வந்து ஒரு 2000 போட்டுகளுக்கு மேலே இருக்கும். 2000 போட்டுகளும் 10 நாட்டிகளுக்குள்ளே தொழில் பண்ண முடியுமான்னா முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு டெய்லி இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து 1 லட்ச ரூபா செலவழித்து போக வேண்டியிருக்குது. அதுக்கு மேலே நாங்கள் வந்து பிடிச்சா தான் எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கெயின் கிடைக்கும். அது இல்லாத பட்சத்துக்கு தான் சில நேரங்களில் நாங்கள் எல்லை மீறுற விஷயம் வருது. ஆனால் அந்த எல்லை மீறுற விஷயம் எங்களுக்கு வந்து ஆபத்தாக முடிஞ்சிருச்சு. நாங்களும் அந்த விஷயங்களை நாங்கள் அனுபவப்பட்டோம். ஆனால் இது வந்து இந்த போட்டு மூலியமாக எங்களுக்கு நாங்கள் அந்த எல்லையை கடக்கணும் அப்படின்ற எங்களுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம ஊர்லேயே ஆழமான கடல் பகுதியில் போய் நாங்கள் தொழில் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்குது இந்த போட்டு.
ஒரு செல்ஃபி போடணும் அப்படி சார், ஒரு செல்ஃபி.
ஃபெசிலிட்டிலாம் இருக்கு.
அதான் கிளம்புதா போன் அடிச்சப்ப எடுக்கலையா நீ? அப்புறம் எனக்கு போன் அடிச்சப்ப வர சொல்லி வந்துட்டாப்ல.
பிரதமர் ஸ்கீம்ல கொடுத்த போட்டாமா அது.
நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதெல்லாம் கார் மீன் இதுதான் யூஸ் பண்ணுவோம்.
பாறை மீன் ஆமாம்.
ஆமாம், புருணோ கார் மீன் தான் யூஸ் பண்ணுவாங்க இங்கே.
நல்லாயிருக்கும்.
அதை சொன்னால் அவங்க அதுக்கும் இந்த இருக்குல்ல சார், இதான் அந்த விஹெச்எஃப்.
அந்த கவரில் போட்டு கொடுத்துறாங்க.
ஆமாம், அதெல்லாம் நல்லா.
உள்ள போய் எடுத்துருவா. ஒரு டேர்னிங் மூவ்மெண்ட் போட்டுக்காத. உன் லோகோ எங்க இருக்கு?
சொல்லுங்கள். ம்.